அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் யாருன்னா காலபைரவர். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய அஷ்டமி திதியில் நம்ம காலபைரவரை முறையாக வணங்கினோன்னா நமக்கு சகல செல்வங்கள் மட்டும் கிடையாதுங்க, கண்ணுக்கு தெரியாத இந்த பில்லி சூனியம், பிளாக் மேஜிக்கு, நம்முடைய எதிரிகள் தொல்லை செய்கிற வேலையாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும், அந்த இடத்துல கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் எதுவாக இருந்தாலும் அதை முறியடிக்கக்கூடிய சக்தி காலபைரவருடைய வழிபாட்டுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட காலபைரவர் நமக்கு இது மாதிரி எதிரி தொல்லைகள் மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு பணவரவு பெருகுவதற்கு நிச்சயமாக காலபைரவரை நம்ம முறையாக வணங்கினோன்னா கண்டிப்பாக சகல அஷ்டலக்ஷ்மிகளுடைய யோகமே நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கு ரொம்ப நம்ம மெனக்கட தேவையில்லை, ரொம்ப பெரிய பெரிய பரிகாரங்கள்லாம் கிடையாது. எளிமையான ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் நம்ம கிட்ட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏலக்காய், இது ரெண்டு மட்டும் போதும். இதை வைத்து நம்ம இன்னைக்கு ராத்திரி பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயமானது கண்டிப்பாக குடும்பத்தில் நமக்கு நல்லபடியாக பணவரவுகள் வருவதற்கும் கடன் தொல்லைகள் தீர்வதற்கும் ரொம்ப நல்லபடியான ஒரு பரிகாரமாக இருக்கும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் திதி அறிந்து யார் ஒருத்தங்க நம்ம செயல்படுறோமோ, சில பரிகாரங்கள் சில விஷயங்கள் பண்ணுறோமோ, கண்டிப்பாக வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தாங்க. ஏன்னா இதற்கு என்ன முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்குது. அதுவும் வளர்பிறைக்கு தனியாக ஒரு இது, தேய்பிறைக்கு தனியாக இதுன்ட்டு மாதத்தில் ரெண்டு திதிகள் வருது. இப்படி இந்த வளர்பிறை திதியை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் குடும்பத்தில் அது வளர்ந்துக்கிட்டே போகுங்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த வளர்பிறை தேதியை வந்து நம்ம எடுத்து பண்ணுவோம். அதே மாதிரி தேய்பிறை திதியில வந்து நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் தேய்ந்து போகும் அப்படிங்கிறதுனால தான் கஷ்டங்கள் தேய்ந்து போகணும், கடன்கள் தேய்ந்து போகணும், நமக்கு வந்து நோய்கள் தேய்ந்து போகணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டி வழிபாடு பண்ணுறது. அப்படி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்துடைய வளர்பிறை அஷ்டமி திதியில் நம்ம குடும்பத்தில் பணவரவு அதிகரிக்கணும், அதாவது பண வரவானது பெருகிக்கிட்டே போகணுங்கிறதுக்காக அஷ்டலக்ஷ்மிகளோட அருளை பெற்றுத்தரக்கூடிய இந்த அஷ்டமி திதியில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகார முறை தான். அஷ்டமின்னு சொன்ன உடனே நமக்கு வரக்கூடிய முதல் தெய்வம் காலபைரவர் தான். இரண்டாவது வாராகி அம்மன். ஏன்னா இந்த அஷ்டமி திதியில் காலபைரவர் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நிறைய பேர் வந்து வெண்பூசணி தீபம், மிளகு தீபம், இந்த வெண்கடுகு தீபம், அது மாதிரி தேங்காய் தீபம், அது மாதிரி நிறைய ஒவ்வொருத்தருடைய குடும்ப பழக்கத்துக்கு கஷ்டங்களுக்கு ஏற்ற மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். அப்படி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வளர்பிறை கார்த்திகை மாதத்துடைய அஷ்டமி திதி, இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை நமக்கு வந்து கண்டிப்பாக செல்வ செழிப்பானது அதிகரிக்குங்க. பொதுவாகவே மகாலட்சுமிக்கான பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா வாசனையான பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமி வந்து அந்த இடத்துல இருப்பாங்கன்னு அர்த்தம். அப்படி நமக்கு இந்த முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏலக்காய்.
ஏலக்காய் இல்லாத எந்தவித இனிப்பும் கிடையாது, எந்தவித சுவாமிக்கு நெய்வேத்தியம் கிடையாது. ஏன்னா நம்மளே நம்ம நோட்டீஸ் பண்ணியிருப்போம், ஒரு சக்கரை பொங்கலாக இருக்கட்டும், கேசரியாக இருக்கட்டும், சுவாமிக்கு வைக்கக்கூடிய ஒரு பாயசம், அது மாதிரி எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஏலக்காய் கண்டிப்பாக அதில் இடம்பெற்றிருக்கும். ஏன்னா இது மகாலட்சுமியோட ஒரு அம்சமான பொருள், நல்ல வாசனையான பொருள். அதனால தான் நம்ம சுவாமிக்கு வைக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே ஏலக்காய் கலந்து தான் வைப்பாங்க. அப்படி இந்த ஏலக்காய் இல்லாத வீடும் கிடையாது. அதனால தான் இந்த ஏலக்காய் வச்சு நம்ம வந்து செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. பெருமாள் கோவிலில் கூட பெருமாளுடைய தீர்த்தம் கொடுப்பாங்க, அதில் கூட ஏலக்காய் கண்டிப்பாக சேர்த்திருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் இந்த ஏலக்காய் பொருள். அப்படிப்பட்ட ஏலக்காயும் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் போதுங்க. இந்த ஒரு பரிகாரத்தை ராத்திரி பன்னிரெண்டு மணிக்குள்ளே உங்களுக்கு எப்படி நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் பண்ணலாம். குறிப்பாக ராத்திரி ஒம்பது டு பத்து இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சுக்கரஹோரை நேரம். எப்பயுமே இது மாதிரி மகாலட்சுமி அம்சம் நம்ம கிடைக்கணும், குடும்பத்தில் பணவரவு கிடைக்கிறதுக்கு இந்த குறிப்பான சுக்கரஹோரை நேரத்தில் நீங்கள் செலக்ட் பண்ணி நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லபடியாக நமக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் அந்த டைம் நமக்கு தவற விட்டவங்க நீங்கள் ராத்திரி பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இதுக்கு நம்ம வந்து நமக்கு சாயங்காலம் போல் பூஜையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றிருப்போம். நீங்கள் ஆத்மார்த்தமாக கால பைரவரை மனசார நினச்சிட்டு தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு எச்சில் படாத ஒரு டம்ளர், நம்முடைய சுவாமிக்கு வைக்கக்கூடிய டம்ளராக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு கண்ணாடி டம்ளர், இல்லாட்டி சில்வர் டம்ளர், எச்சில் படாத டம்ளரில் சுத்தமான குடிக்கிற தண்ணி ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் நம்ம போட வேண்டிய அந்த பொருள் ஏலக்காய். மொத்தம் எட்டு ஏலக்காய் அதில் போடணும். அதாவது அஷ்டலக்ஷ்மிகளுடைய பெயர்கள். நமக்கு உங்களுக்கு அஷ்டலக்ஷ்மிகள் பெயர்கள் தெரிந்தால் அந்த ஒவ்வொரு ஏலக்காய் போடுறப்பையும் ஒவ்வொரு பெயர் சொல்லி போடலாம். அப்படி அஷ்டலக்ஷ்மி பெயர் தெரியலமா எங்களுக்குன்னா ஓம் மகாலட்சுமி தாயே போற்றின்னு சொல்லலாம். இல்லாட்டி ஓம் ஸ்ரீம், ஓம் ஸ்ரீம் அப்படி ஒவ்வொரு ஏலக்காய் எடுத்து போடுறப்பையும் ஓம் ஸ்ரீம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நம்ம எடுத்து இப்படி சொ ஒவ்வொரு ஏலக்காய் போடுறப்ப நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக சாதாரண தண்ணியாக இருக்கிற அந்த ஒரு இது வந்து நல்ல ஒரு மந்திர சக்தி கொண்ட தண்ணியாக மாறிடும். ஏன்னா நம்ம சொல்லுகின்ற அந்த ஸ்ரீங்கிறது வந்து பீஜ மந்திரம், மகாலட்சுமிக்கான ஒரு பீஜ மந்திரம். அப்படி ஓம் ஸ்ரீங்கிற அந்த ஒரு மந்திர வார்த்தை ஏலக்காயோட சேர்த்து தண்ணியில் போட்டால் அவ்வளோ ஒரு சக்தி கிடைக்கும் அந்த தண்ணிக்கு. குடும்பத்தில் செல்வ செழிப்பு அதிகரிக்கணும், நல்ல ஒரு பணவரவு வரணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு டம்ளரை உங்கள் வீட்டோட குபேர மூலை, அதாவது தென்மேற்கு மூலையில் குழந்தை குழந்தைங்க தட்டி விடாத ஒரு இடத்துல நம்முடைய கபோர்டோ ஏதாவது இருக்கும், அந்த டக்குன்னு கபோர்டு திறக்கிறப்ப, பீரோ திறத்து நம்ம திறக்கிறப்ப தெரியாமல் கூட அந்த தண்ணி கொட்டக்கூடாது. அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணுங்க. அப்படி அந்த ஒரு தென்மேற்கு மூலையில் நீங்கள் வச்சிடலாம். அப்படி தென்மேற்கு மூலையில் இப்படி ஏதாச்சும் பிள்ளைங்க வந்து இடிச்சிருவாங்கம்மா, தண்ணியை கொட்டிடுவாங்கம்மா அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட வீட்டை ஹாலில் வைக்கலாம். இந்த ரெண்டு இடத்துல நீங்கள் எங்கே வேணாலும் வச்சிடலாம். இல்லாட்டி குழந்தைங்கள தூங்க வச்சுட்டு கூட நீங்கள் தென்மேற்கு மூலையில் எடுத்து வச்சுருங்க. ஏன்னா தென்மேற்கு மூலைங்கிறது நம்ம குபேர மூலை. அதனால தான் இவ்வளோ தடவை திருப்பி திருப்பி சொல்கிறோம், அந்த இடத்துல வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது நம்ம போய் எப்பயும் போல் படுக்க போயிடுறோம். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு இந்த டம்ளரையும் ஏலக்காயும் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயை நம்ம கால்படாத இடத்துல செடியில் நீங்கள் விட்டுடலாம். இந்த தண்ணீரை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணீரை வீடு ஃபுல்லாக நம்ம நம்ம ஃபுல்லாக அப்படியே சும்மா அப்படியே தெளித்து விட்டுறணும், அவ்வளோதான். இப்படி வந்து செய்யறதன் மூலமாக குடும்பத்தில் நிச்சயமாக அஷ்டலக்ஷ்மிகளும் குடியேறுவாங்கங்கிறது ஒரு நமக்கு ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இந்த அஷ்டலக்ஷ்மிகளும் காலபைரவருடைய பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுனால குடும்பத்தில் அந்த பணவரவுக்கு இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாமே போய் நல்லபடியான ஒரு பணவரவு, பண ஃப்ளோ நிச்சயமாக ஏற்படும். அதனால் இன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் எட்டு ஏலக்காயும் இதை வச்சு இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு வந்து காலபைரவருடைய அருளோட நமக்கு மகாலட்சுமி அம்சமும் கிடைச்சி குடும்பத்துக்கான நல்ல ஒரு பணவரவு நம்ம கிடைக்கிறதுக்கு இந்த அற்புதமான ஒரு நேரத்தையும் ஒரு நாளைக்கும் என்றைக்குமே தவறவிடாதீங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.